வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு மாவட்டத்தில் நாலு போஸ்கோ சட்டம் தினம் தினம் வந்த மணியமாகவே இருக்குது. கேட்டால் சிறுமியை தூக்கி கொண்டு ஒரு முதியவர் வந்து கற்பழிச்சிட்டாரு, சின்ன பிள்ளையை தூக்கி கொண்டு ஒரு முப்பது வயசுக்காரன் வந்து கற்பழிச்சிட்டேன் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் வருது, எதுக்கு வருதுங்கிறது யாருமே ஆய்வே நடத்துறதில்ல. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, உடனே போய் உன்னை பிடிச்சி உள்ளே போய் அடைச்சி போடுறது, அது மட்டும் கரெக்டாக இருக்குது. ஆனால் போஸ்கோ சட்டம் ஏன் வருது, ஏன் சின்ன பிள்ளைய அவன் ரேப் பண்ணுறேன், ஏன் பலாத்காரம் பண்ணுறேன், பொம்பளையால் குடும்ப பெண்களை ஏன் பலாத்துக்கு பண்ணுறேன், காரணம் வேணும்ல. ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு ஆறு தினம் வந்த மணியமாக இருக்குது. நம்ம முப்பத்தெட்டு மாவட்டம் நாற்பது மாவட்டம் இருக்குது. இந்த மாவட்டத்துக்குள்ள ஒரு நாளைக்கு இவ்வளோ வேற உள்ளே கொண்டு போனால் உள்ளே கொண்டு போய் வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போகும். இவனுக்கு ஏன் போஸ்கோவில் ஏன் போகிறேன், ஏன் இந்த சின்ன பிள்ளை ஏன் ரேப் பண்ணுறேன், ஏன் குடும்ப பெண்களை ஏன் ரேப் பண்ணுறேன், ஏன் இதுக்கு என்ன காரணம்? யாராவது ஆய்வு நடத்துனீங்களா? கவர்மெண்ட் ஏதாவது சர்வே எடுத்தீங்களா? முதல்ல ரொம்ப சர்வே எடுங்கப்பா. முதல்ல அவன் வாழ்க்கையை போயிருமையா, செயலுக்குள்ளே போயிருமையா, அவன் குடும்பம் இல்லையா, அவன் ஏன் இந்த இந்த நிலைமை வந்ததுக்கு ஏன் என்ன காரணம்? அவனுக்கு பொண்டாட்டி இல்லையா, அவனுக்கு உறவுக்காரங்க யாருமே இல்லையா, அவன் உறவு வைக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா, வழி இல்லாமல் தானே இந்த வேலையை பார்க்குறேன் போலக்கு. இப்போ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கவர்மெண்ட்டு எங்கே பார்த்தாலும் விபச்சாரம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. மதுரை நடக்குது, சேலத்தில் நடக்குது, திருச்சியில் நடக்குது, மெட்ராஸில் நடக்குது, கொடிகட்டி பறக்குது. காரைக்குள்ளே விபச்சாரம் கொடிகட்டி பறக்குது. வயக்காடு, அவுட்ரு ஏரியா இல்லை, ஆள் புழக்கம் இல்லாத வீடு, கட்டடங்கள்லாம் இன்னும் விபச்சாரம் நடந்துக்கிட்டே இருக்குது. கொண்டு காணாம போயிட்டே இருக்குது. உடனே போலீஸ்காரங்க உடனே வருவாங்க, அவருக்கு ஏதாவது க கவனிச்சு விட்டுறது, அதை கண்டு காணாம நீ கூட்டிகிட்டு போ அப்படின்னு கூட்டி கூட்டி வர்றதுக்கு பணமாக வாங்குறீ எல்லாரும்? எப்பா கவர்மெண்ட்டு கூட்டி வர்றதுக்கு பணம் வாங்குறீங்களா? இதெல்லாம் சரியாக வராதுப்பா. அப்புறம் இவ்வளோ அந்த காலத்திலேயே அந்த காலத்திலேயே ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கோயில் ஒவ்வொரு இடத்துல அந்த காலத்துலேயே இதெல்லாம் நடந்திருக்குன்றேன். இப்போ நேரத்தில் ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஊர்லேயும் இந்த மாதிரி இந்த கோயில்களில் ஒரு இருப்பாங்க, தாசிகள் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த காரணம் இல்லாமல் வைக்கல அவங்க. ஏன்னா அவங்க அதெல்லாம் இருந்தால் குடும்ப பெண்களை பாதுகாக்க முடியும். குடும்ப பெண்களை பாதுகாத்தாதான் அந்த குடும்பம் ஒழுங்காக நடக்கும். இல்லைன்னா அந்த குடும்பத்தை போவேன், கையை பிடிச்சிருப்பேன், காலை பிடிச்சேன், போ புருஷங்காரை விரட்டி விடுவேன், குடும்பம் நல்லா இருக்காது, குடும்பம் வழங்காது, சின்ன பிள்ளைகள் சுதந்திரமாக தெரிய முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இதுக்கெல்லாம் வ நீங்கள் வழியை ஏற்படுத்தணும்ல. இதுக்கெல்லாம் வாய்ப்புகளை சட்டங்களை கடுமையாக கொண்டு வந்து இவனுக்கும் கற்பழிக்காத அளவுக்கு ஒரு வழிமுறை ஏற்படுத்துங்க. அதான் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் அரிச்சந்திரன் அப்பயே பொண்டாட்டி ஏழை விட்டேன், தெரியாமல் ஒன்றும் கிடையாது. அரிச்சந்திரனை தெரிஞ்சுக்கிட்டே பொண்டாட்டி ஏழை விட்டேன். காரணம் என்ன? எல்லாம் ஏழை விடக்கூடிய முறை, விற்பனை பண்ணக்கூடிய முறை ஒன்று இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில பம்பாயில் விபச்சார விடுதி வச்சிருக்கேன். எல்லா நாட்டு ராயல் அந்த எல்லா விபச்சார விடுதி இல்லாத நாடு எது? அயோத்தியில் கூட ராமர் கோயில் ராமர் கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் கூட விபச்சார விடுதி ஆரம்பத்துலேருந்து இருந்துகிட்டே இருக்குது. அப்போ எல்லா பகுதியிலையுமே விபச்சார விடுதி இருக்குல்ல, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் விபச்சார விடுதி இல்லை? நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்களா? யாருமே விபச்சாரம் பண்ணலையா? ஆணும் பெண்ணு தனியாக எங்கேயுமே ஒதுங்கலையா? எந்த கட்டடத்துலையும் போகல. இது நூறில் நடக்கிற நீ எல்லா லாட்ஜிலையும் இந்த தொழில் தனியாக படுத்துறேன். எல்லா லாட்ஜுங்கிற பேரை வச்சுக்கிட்டு நைட் நைட்டு இந்த வேலையை தான் பார்க்குறேன். காசு அவனுக்கு கூட கிடைக்குது. ஒரு நைட்டுக்கு யார் ஆணும் பெண்ணை தங்க விட்டா அவனுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா. எல்லா லாட்ஜிலையும் இதை வசூல் பண்ணுறேன். இந்த வேலை போலீஸ்காரன் வந்து அவனுக்கு தனியாக கப்பம் கட்டிடுறேன், லாட்ஜுக்காரன் கட்டிடுறேன், இந்த தங்குறவங்களை சேர்த்து கட்டி விட்டு போயிடுறாங்க. இந்த வேலை எதுக்கு பார்க்குறீங்க? ஓப்பனாக திறந்து முடியாத சட்ட ரீதியாக உபச்சாரம் பண்ணுறதுக்கு அனுமதி முடியாது. தமிழ்நாட்டில் என்ன என்ன கண்ணையா வச்சுக்கிட்டு இருக்கியா எல்லாத்தையும்? நான் கேட்குறேன், நான் எல்லாத்தையும் சொல்லலை. உபச்சாரம் நடக்குதா நடக்கலையா நான் அதையும் சொல்லி நான். உபச்சாரம் நடக்குதுல்ல, உபச்சாரம் நடக்கும்பொழுது நீ ஏன் சட்டப்பூர்வம் ஆக்குனா என்ன? சட்டப்பூர்வம் ஆக்கிவிட்டு போக முடியானையா? அத்தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மதுரை தரையா உபச்சார விடுதி, மதுரையில் தரையா, கோயம்புத்தூர்ல தரையா, சேலத்தில் துறையா, மெட்ராஸில் துறையா? ஏன் உபச்சார விடுதி வச்சா என்ன என்ன கேவலம்? என்ன உள்ள தெரிஞ்சு போகும்னா? உள்ள நடந்துக்கு தானே இருக்கு, நடந்துகிட்டு இருக்கத்தானே நான் சொல்றேன் உபச்சார விடுதி வைன்னு. அப்பத்தானே குடும்ப பெண்களை பாதுகாக்கலாம், அப்பத்தானே சிறு குழந்தைகளை பாதுகாக்கலாம். அவனுக்கு ஆள் வேணும்ல, ஆள் இல்லாம தானே போற வரவங்களை பிடிச்சி ரேப் பண்றேன், போற வர சின்ன பிள்ளைய தூக்கி கொண்டு பலாத்காரம் பண்றேன். அப்ப இதுக்கெல்லாம் நீங்க ஏன் விட்டுறீங்க? இதுக்கெல்லாம் வாய்ப்பு என்ன? ஓ உபச்சார விடுதி மெட்ராஸில் முதல் துறையா, அப்புறம் விரிவுபடுத்திக்க முதல்ல காலாகாலத்தில் என்னன்னு பாருங்க. காலாகாலத்தில் உபச்சார விடுதி தொடங்குறதுக்கு உண்டான வேலையை கவர்மெண்ட் நடத்துங்க. இதுதான் காரணம். வேற உண்ட காய வேற என்ன மண்ணாங்கட்டியும் காரணம் கிடையாது. நீ உபச்சார விடுதி தொடக்கலை, நீ சட்டப்பூர்வமான உபச்சார விடுதிக்கு இங்கே அனுமதி கிடையாது. அதனாலதான் சின்ன பிள்ளைகளாம் ரேப் பண்ற, குடும்ப பெண்கள்லாம் பாதுகாப்பா இன்னும் இல்லை. அதனால குடும்ப பெண்களை பாதுகாக்கணும், சிறு குழந்தைகளை முதல் பாதுகாக்கணும். முதல் அதுக்காக முத உபச்சார சிவப்பு உலக பகுதி பம்பாயில் இருக்கிற மாதிரி மெட்ராஸில் முதல் திறங்க, அதுக்கு அடுத்த மாதம் மதுரையில் திறங்க, அதுக்கு அடுத்த மாதம் சேலத்தில் திறங்க, அப்புறம் திருச்சியில் திறங்க. யார் உபச்சாரம் பண்ற இடத்துல யாரும் போலீஸ் கிலீஸ் யார் மாமூலு யார் கிட்டக்கு வந்தாலும் போகக்கூடாத சட்ட பாதுகாப்பு கொடுங்க.